குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல், அதை முன்னிட்டு நடைபெறக்கூடிய கட்சிகளுக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இவையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே திமுகவின் அதிகாரப்பூர்வ கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவை சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார்கள். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை டெல்லியில் நடைபெறும் என்ற ஒரு தகவல் சத்தியமூர்த்தி பவன் வட்டாரத்திலிருந்து கிடைக்கிறது. திமுகவுக்கு காங்கிரஸை அடுத்து அடுத்தடுத்த கூட்டணி கட்சிகளையும் தொடர்ந்து சந்திப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னொரு பக்கம் திமுகவுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு மாவட்டமாக நிர்வாகிகளை ச சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்று, அதாவது அமைச்சர் உதயநிதி, திமுகவின் முதன்மைச் செயலாளர் அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி இவர்கள் அடங்கிய குழு, அந்த ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளாக சந்தித்து வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக எம்எல்ஏ ஒருவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன என்று தெற்கிலிருந்து ஒரு தகவல் தகவல்கள் வருகின்றன. என்னென்னு கேட்டால், ஏற்கனவே திருவொற்றியூர் சங்கர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கட்சி பதவியிலிருந்து அவருடைய அந்த ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டார். அதே போல் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் திமுகவுக்கு எதிராக உள்ளாட்சி தேர்தலிலே பணியாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டு அந்த புகார்களுக்கு உள்ளாகி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மீண்டும் அவர் சேர்த்து கொள்ளப்பட்டார். இந்த நிலையில் இதே போன்ற ஒரு பாணியில் இன்னொரு திமுக எம்எல்ஏ மீதும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற தகவல் தான் வருகிறது. அது எங்கிருந்து கேட்டிங்கன்னா நெல்லை மாவட்டத்திலிருந்து வருகிறது. சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட செயலாளருமாக இருந்த அப்துல் வஹாப் சமீபத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அகற்றப்பட்டார். அப்துல் வஹாப் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மேல் என்ன நடவடிக்கை என்று திமுகவிலே, அதுவும் நெல்லை திமுகவினருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். திருநெல்வேலி மாநகராட்சி ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. அதன் உச்சகட்டமாக கடந்த ஜனவரி பன்னெண்டாம் தேதி அந்த மாநகராட்சியின் மேயர் சரவணன் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அது வந்து பன்னெண்டாம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானம் அந்த கூட்டத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருந்தது. அதற்கு முன்பாக நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் துணை அமைப்பு செயலாளரான அன்பகம் கலையும் விருதுநகரிலே பன்னெண்டாம் தேதிக்கு ஒரு சில நாட்கள் ஓரிரு நாட்கள் முன்பாக விருதுநகரிலே தங்கம் தங்கம் தென்னரசு அவர்களுடைய இல்லத்திலே நெல்லை மாநகராட்சி கவுன்சிலர்கள் அத்தனை பேரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி, தலைவருக்கு சங்கடத்தை உருவாக்காதீங்க, கட்சிக்கும் கெட்ட பெயராகும், தலைவருக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு சங்கடம் உண்டாகிவிடும், அதனால் இந்த கூட்டத்துக்கு யாரும் போக வேண்டாம் என்று ஒரு ஒரு முடிவெடுத்து அன்று, அதாவது ஜனவரி பன்னெண்டாம் தேதி காலை வரை அனைத்து கவுன்சிலர்களையும் மதுரையிலே இருக்கிற விடுதிகளிலே தங்க வைத்து நெல்லை மாநகராட்சி ஆணையர் இந்த கூட்டம் கவுன்சிலர்கள் யாரும் வராததால் இந்த தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை, கூட்டமும் நடைபெறவில்லை என்று அறிவித்த பிறகுதான் துணை அமைப்பு செயலாளரான அன்பகம் கலை அன்று மதுரையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் ஏறினார். அந்த அளவுக்கு அங்கேயே இருந்து அந்த ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம், அது அதாவது திமுக மேயர் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவியிலிருந்து அகற்றிவிட்டார்கள் என்ற ஒரு ஒரு வரலாறு இருக்கக்கூடாது என்பதற்காக அன்று வேலை செய்தார்கள். இது இப்போ என்ன ஆச்சுன்னா, ஜனவரி முப்பதாம் தேதி, அதாவது நாளை மாலை ஐந்து மணிக்கு நெல்லை மாநகராட்சியின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு மாநகராட்சியிலும் மாதாந்திர கூட்டம் நடைபெறுவது இயல்புதான். ஆனால் நெல்லை மாநகராட்சியிலே சமீப காலமாக மூன்று மாதங்களுக்கு ஒரு முறைதான் கூட்டமே நடக்கிறது. ஏனென்றால் இந்த கவுன்சிலர்களுக்கும் அந்த மேயருக்குமான ஒரு டக்காஃபார் தொடர்வதால். இந்த நிலையில் நாளை நடைபெற இருக்கும் கூட்டம் ஒரு அசாதாரண கூட்டமாக மாறிவிட்டது. ஏனென்றால் இதற்கு முன்பு மத்திய மாவட்ட செயலாளராக இருந்து அந்த அதிகாரத்தில் மேயரை தேர்ந்தெடுத்தவர் அப்துல் வஹாப். அது நெல்லையில் எல்லாருக்குமே தெரியும். இப்போது அவர் வெறும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே இருக்கிறார். ஆனாலும் அன்று நெல்லை மாநகராட்சியினுடைய யார் யாருக்கு எந்தெந்த வார்டில் கவுன்சில் சீட்டு கொடுக்கணும், வெற்றி பெற வைக்கணும் எல்லாமே அவர் தீர்மானித்ததுதான். அதனால் அவரிடம்தான் பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நாளை நடைபெறப்போகும் அந்த கூட்டத்தில் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, திருப்பி மேயருக்கு எதிராக குரலை எழுப்பி விடாதீர்கள், எதுவும் தீர்மானம் கொண்டு வந்துடாதீங்க என்று சொல்வதற்காக சில நாட்கள் முன்பு ஒவ்வொரு மண்டல அளவிலும், அதாவது நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட நெல்லை, தச்சநல்லூர், பாளையங்கோட்டை, மேலப்பாளையம் இப்படி நான்கு மண்டலங்களிலும் அந்தந்த மண்டலத்துக்குரிய கவுன்சிலர்களை வரவழைத்து கூட்டம் போடப்பட்டது. அந்த கூட்டத்திலே இதுபோல் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய கூட்டம் அமைதியாக நடைபெற வேண்டும் என்று தங்கம் தென்னரசுவோட அறிவுறுத்தலின் பேரில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதிலே தன்னுடைய மண்டலத்திலே இவரும் கலந்துக்கிட்டார், அப்துல் வஹாப்பும் கலந்துக்கிட்டார். அந்த கூட்டத்துக்கு பிறகு அப்துல் வஹாப் தனது நெருக்கமான கவுன்சிலர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அவரை லீவு போட்டு போக சொல்லுங்கள். யாரை? நெல்லை மேயரை. நெல்லை மேயரை லீவு போட்டு விட்டு போக சொல்லுங்கள். ஏப்பா ஒரு அதிகாரினா லீவு போட்டு போகலாம், மேயர் எப்படி லீவு போட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி தான் கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக நெல்லை அந்த மாநகராட்சி கவுன்சிலர்களிடையே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று அந்த நெல்லை மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கும் போது, இந்த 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 மாநகரத்துக்கு உட்பட்ட அந்த நிர்வாகிகளை சந்திக்கும் போது அதிலே மேயரும் வந்திருக்கிறார். ஏனென்றால் மாவட்ட செயலாளரிலிருந்து உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் வரைக்கும் அந்த நிர்வாகிகள் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இன்றைய அந்த இன்று அறிவாலயத்தில் நடந்த அந்த கூட்டத்திலே நெல்லை மேயரும் வந்திருக்கிறார். அவரிடம் எதுவுமே கேட்கப்படவில்லை. நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சரான தங்கம் தென்னரசு, அதாவது மேயர் சரவணனை பார்த்து, உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருது, பார்த்து நடந்துங்க, நாளைக்கு நடைபெற இருக்கும் கூட்டம் கூட ஒரு விதமான ப பதட்டமாக தான் இருக்குது அப்படின்ட்டு அங்கேருந்து சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த கூட்டத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போது அமைச்சர் உதயநிதியும் நாளைக்கு நடைபெற இருக்கிற கூட்டத்தை சுமூகமாக முடிக்க பாருங்க, மற்றதெல்லாம் தலைவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்துடட்டும், வந்த பிறகு பேசிக்கலாம் என்றும் உதயநிதி சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றும் இரவு நெல்லை மாநகராட்சியில் என்ன நிலவரம் என்றால், நாளைக்கு அப்துல் வஹாப் ஆதரவு கவுன்சிலர்கள் யாரும் கவுன்சில் கூட்டத்துக்கு போகக்கூடாது, மேயரை லீவு போட்டுவிட்டு போக சொல்லுங்க என்று வஹாப் அறிவுறுத்தியதாக ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பெரும்பான்மை கவுன்சிலர்கள் வஹாபுடைய ஆதரவாளர்கள் தான். அதனால் மீண்டும் இந்த தகவல் இன்று இரவே பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது உதயநிதிக்கும் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதே போன்ற பிரச்சனைகளின் அடிப்படையில் தான் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பனை கட்சியிலிருந்து நீக்கினார்கள். அதே போல ஒரு ஒரு நடவடிக்கையை அப்துல் வஹாப் மீதும் மேற்கொள்ள வேண்டும் என்ற குரல்களும் நெல்லையிலிருந்து தங்கம் தென்னரசுக்கும் உதயநிதிக்கும் சென்னைக்கு சென்றிருக்கின்றன. அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள்? பார்லிமெண்ட் தேர்தல் நெருங்குற நிலையில் ஒரு எம்எல்ஏவை கட்சியிலிருந்து நீக்குவது உசிதமா, அது ச கட்சிக்கு சாதகமாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி. அதே நேரம் இவரை கட்சியில் இதே போல தொடர்ந்து செயல்பட அனுமதித்தால் அது மேலும் மேலும் பல சிக்கல்களை உண்டு பண்ணுகிறதே, அதற்கென்ன தீர்வு என்ற கேள்விகளும் நெல்லையிலிருந்து தங்கம் தென்னரசுவை நோக்கி கேட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் நாளைய கூட்டம் எப்படி நடக்கிறது, நடக்கிறதா, நடந்தால் எப்படி நடக்கிறது என்பதை பொறுத்து சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் மீது ஒழுங்கு நடவடிக்கை தயாராகலாம் என்பதுதான் இன்றைய திமுகவின் தலைமை கழக அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளுக்கு காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.